எல்லாத்தையுமே ஒரு கடந்து போகணும் சூழ்நிலையில இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை வந்து வின் பண்ண முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பொறாமைகள் இருக்கும். அதேமாரி அவங்க சொல்கிறான் இவங்க சொல்கிறான்னு சொல்லி மன ரீதியாகவும் கஷ்டப்படக்கூடாது. ஒரு சின்ன ஒரு கதை தான் எனக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, அந்த கதையை தான் நான் சொல்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி ஒரு கூட்டம், ஒரு கிராமத்தில் வந்து ஒரு புத்தர் வந்து ஒரு கூட்டத்தில் இருக்கார். கூட்டத்தில் வந்து போதனை பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ போதனை பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சீடர் எல்லாமே இருக்கிறாங்க. கூட்டம் கேட்குறதுல ஒருத்தர் வந்து புத்தர் போதனை பண்ணிக்கிட்டு இருக்கார், ரொம்ப திட்டிகிட்டே இருக்கார். அப்போ திட்டிகிட்டே இருந்தோடனே இவர் ஏன் திட்டுறேன்லாம் கேள்வி கேட்கல. அப்படியே இவர் அவரோட கடமையை அவர் போதனை பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ இந்த சீடர் வந்து முடியுது. முடிஞ்ச உடனே சீடர் கேட்காரு, ஐயா நீங்கள் போதனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ வந்து இந்த ஒருத்தங்க ஏத்தால இருந்துட்டு உங்களை திட்டிகிட்டே இருக்கார, அப்போ நீங்கள் ஏன் அதுக்கு பதிலே சொல்லலை அப்படின்னு. அப்போ அந்த சீடர்கிட்ட புத்தர் கேட்காரு, நீ எனக்கு ஒரு பரிசு கொண்டு வர, அந்த பரிசு வந்து நான் வேண்டாம்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவேன்னு கேட்காரு. அப்போ வேண்டான்னு சொன்னோம்னா என்ன பண்ணுவோம்னா, நானே வச்சுக்கிடுவேன் அந்த பரிசை அப்படிங்க. அதே மாதிரி தான் அவன் வந்து சொல்கிற விஷயம் நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா நான் வாங்கிக்கிடுவேன். அவன் சொன்ன விஷயம் நல்ல விஷயம் இல்லை, அதனால யாருக்கு பரிசு?